ஆவணி அவிட்டத்தை முன்னிட்டு நெல்லை பாளையங்கோட்டையில் பிரம்ம உபதேச உபநயன விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த வைபவத்தில் திரளானோர் பங்கேற்று வழிபாடு நடத்தினர். தமிழ் மாதங்களில் ஐந்தாவது மாதமாக வரும் ஆவணி மாதத்தை சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான கொண்டாட்டத்திற்கான மாதம் என்றே சொல்லலாம். வேதம் கற்பவர்களுக்கு மிக முக்கியமான நாளாக ஆவணி அவிட்டம் விளங்குகிறது. ரிக் யஜூர் வேதங்கள் கற்பவர்கள் இந்த நாட்களில் கற்க துவங்குவார்கள். வேதங்கள் அவதரித்த நாளாக ஆவணி அவிட்டம் கருதப்படுவதால் இந்த வேதங்களை போற்றி பூஜித்து வணங்கும் நாளாகவும் இது உள்ளது. இந்த வேதங்களை கற்றவர்கள் தங்களை புதுப்பித்துக் கொள்ளும் நாளாகவும் ஆவணி அவிட்டம் சொல்லப்படுகிறது. இந்த நிகழ்வை ஒட்டி பிரம்ம உபதேச உபநயனம் செய்து கொண்டவர்கள் வேத மந்திரங்கள், ஜப மந்திரங்கள் பாராயணம் செய்து அதனை புதிதாக மாற்றும் நிகழ்ச்சி ஆவணி அவிட்ட நாளன்று நடத்தப்படுவது வழக்கம். அதன்படி நெல்லை பாளையங்கோட்டை சுந்தர விநாயகர் திருக்கோவிலில் நடைபெற்ற ஆவணி அவிட்டு பிரம்ம உபதேச உபநயன பூணல் மாற்றும் நிகழ்வுக்காக சிறப்பு பூஜைகள் மற்றும் வழிபாடுகள் நடத்தப்பட்டது. தொடர்ந்து வேத மந்திரங்கள், ஜப பாராயணங்கள் உச்சரிக்கப்பட்டு புதிய பூணல் மாற்றும் வைபவம் நடைபெற்றது. இதில் திரளானோர் கலந்து கொண்டு தங்களது பழைய எண்ணங்களை தவிர்க்கும் விதமாக பழைய பூநூலை மாற்றி புதிய பூநூல் அணிவித்துக் கொண்டனர். தொடர்ந்து விநாயகருக்கு சிறப்பு பூஜைகளும் மகா தீபாராதனையும் நடைபெற்றது.
அச்சுதாய நமக, அனந்தாய நமக, கேசவாய நமக, மாதவாய நமக, ஸ்ரீகேச சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தாயேது சர்வ விக்னோபசாந்தயே. புடிச்சுக்கிட்டு இடது கை கீழே வலது கை மேல. நமோ பக்த துரித யத்வார ஸ்ரீ பரமேஸ்வர பிரியதத்தம் சுபே சோபனே. நாலு நாள் ஒரு ஆள் சுபே சோபனே முகூர்த்தே ஆத்திய பிரம்மண சம்மவஸ்ராண மதியே இதானி மங்களகரமான குரோதி வருட நாம சம்மவஸ்ரே தட்சணாயன புண்ணியகால வருஷ சிம்மமாச சகிதாயா பௌர்ணமி புண்ணிய திதியாய கோத்திரத்வாயா ஆவணி அவிட்ட பூணல் வைபவ ஆரம்பகர்த்த அணிக்யாம் அத்தியகரிஷே. முடிச்சு எடுத்துக்கோங்க. பௌத்திர சுதக யஜ்யோவீதம் பலமம் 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 பௌத்திர சுதக யஜ்யோவீதம் யஜ்யோவீதம் பலமம் பௌத்திர சுதக யஜ்யோவீதம். அப்படி போட்டுக்கோங்க. முதல் முடிச்சு போட்டுக்கோங்க. யஜ்யோவீதம் பலமம் பௌத்திர சுதக. அடுத்த முடிச்சு மொத்த முடிச்சு போடுறதாலும் அப்படி போட்டுட்டு அப்படி உட்காந்துக்கோங்க. மேல மேல யஜ்யோவீதம் பலமம் பௌத்திர சுதக பலமம் பௌத்திர சுதக.
யஜ்யோவீதம் பலமம் பௌத்திரசதக யஜ்யோவீதம் பலமம் பௌத்திரசதக யஜ்யோவீதம் பலமம் பௌத்திரசதக யஜ்யோவீதம் பலமம் பௌத்திரசதக யஜ்யோவீதம் பலமம் பௌத்திரசதக.